நட்பவி யோகி ராம் சுரத்குமார் குமார் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் ராகு திசை நடக்குது ராகு புத்தி நடக்குது ராகுவால எங்களுக்கு பாதிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க ஏதாவது ஒரு ஜாதகம் பார்த்த இடத்துல சொல்லி இருந்தாலும் சரி அல்லது உங்களுக்கு நீங்களே உங்களுக்கே தெரியும் அப்படின்னாலும் இதுக்கு வந்து ஒரு சின்ன பரிகாரம் இருக்கு அதாவது இந்த ராகு பாதிப்புக்கு தனியா இருக்கக்கூடிய ஒரு விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு நீங்க இந்த பிரார்த்தனை பண்ணணும் இது வந்து நீங்க வந்து அப்பிரதர்ஷனும் சொல்லுவாங்க அதாவது அடிப்பிரதர்ஷனம் ஒரு காலை மாத்தி ஒரு கால் போறது இது என்னன்னா பாதங்கிறது வந்து நம்ம வந்து குருன்னு சொல்றோம் அப்ப அந்த பா குரு நம்ம வந்து அந்த அடிப்பிரதர்ஷனம் பண்ணி போகும்போது நமக்கு வந்து நமக்கு வந்து நமக்குள்ள தடைகள் தாமதங்கள் பிரச்சனைகள் எல்லாமே குறையிறதுக்கு இருக்கும் நமக்கு இது வரைக்கும் தெரியாது எதுக்காக இந்த அடிப்பிரதர்ஷனம் நடக்கிறாங்கங்கிறது தெரியாதுன்னு இருப்பீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க அந்த வேலையுமே செய்யும் பொழுது இந்த தனி விநாயகர் அதாவது நீங்க தேங்காய் தேங்காயில தேங்காய் நதீபம் தீபம் தேங்காயை உடச்சி அதுல தேங்காய் ஊத்தி வெள்ள திரி போட்டு தீபம் ஏற்றிட்டு ஊதுபத்தி ஏத்தி வச்சுட்டு நீங்க வந்து அந்த கோவில வந்து ஓம் ஹரி ஓம் ஓம் ஹரி ஓம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து அந்த விநாயகரை சுத்தி வாங்க இருபத்தி ஒரு முறை சுத்தி வாங்க சுத்தி வந்துட்டு உங்களுக்கு என்ன விஷயம் உங்களுக்கு என்ன பிரச்சனையா இருக்கோ அந்த பிரச்சனை நல்லபடியா நடந்து முடியணும்னு சொல்லி ஒரு பேப்பர் லெட்டர் எப்பவுமே எழுதுங்க லெட்டர் எழுதுவோம்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம முன்னையெல்லாம் அந்த மாதிரி எந்த தெய்வத்துக்காக இருந்தாலும் சரி எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அந்த தெய்வத்தை போட்டு அந்த தெய்வருக்கு அந்த தெய்வத்தோட பேரை போட்டு உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணும் அப்படிங்கறத லெட்டர் எழுதுங்க சுவாமிக்கு லெட்டர் எழுதிட்டீங்கன்னா சக்சஸ் இதெல்லாம் பழைய காலத்துல நம்ம பண்ணிட்டு இருந்த விஷயம் தான் இப்பதான் நம்ம வந்து மொபைல் பார்த்துட்டு விட்டுறோம் எழுத ஆரம்பிங்க எழுதிட்டு அதையும் அந்த இறைவன் கையில கல பாதத்துல வைங்க நிச்சயமா நீங்க எதுக்காக என்ன பிரச்சனைக்காக இந்த வேண்டுதலை பண்றீங்களோ அது நிச்சயமா நிறைவேறும் நன்றி வாழ்த்துக்கள் நற்பவி